ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. நிறைய சர்ச் என்ஜின்ஸ் எல்லாம் இருக்குது. கூகுள், ஃபயர்ஃபாக்ஸு, ஆப்பரா அப்படின்னு சொல்லிட்டு அதிலெல்லாம் நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம் நமக்கு தேவையானது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூகுள்னா என்ன அப்படின்னு கேட்டால் கூகுள் பற்றியும் சொல்லும். ஜிமெயில்னா என்ன, அந்த மெயில் எப்படி, அதாவது ஃபீட் பண்ணுறது எப்படி, சென்டர் யார், ரிசீவர் யார், மெயில் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் சொல்லும் இல்லைங்களா? அது அதே மாதிரி இன்றைக்கி கத்திரிக்காய், தக்காளி, வெங்காய விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் அது சொல்லும். இதே போல் பட்டா ம பட்டா வந்து மனு செய்கிறது எப்படி, இல்லை அறிவியல் தொழில்நுட்பத்தில் எதனா ஏவுகணைகள் இப்போது இந்தியாவில் இல்லை உலக நாடுகளில் எதனா விட்டுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலும் அதையும் அந்த விஷயங்களையும் அந்த தகவல்களையும் தர்றதுக்கான என்ஜின்ஸு நிறைய இருக்குது. அதே மாதிரி வர்த்தகம், வர்த்தகம்னு எடுத்துக்கிட்டால் காமர்ஸ் பற்றி சொல்லும், வணிகம் எப்படி செய்யறது, வணிகம் சார்ந்த விஷயங்கள், தகவல்கள், இதை எல்லாமே சொல்கிறதுக்கான ஒரு சர்ச் என்ஜினாக நிறைய தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு. அதில் முக்கியமாக கூகுள், ஆப்ரா, ஃபயர்ஃபாக்ஸு இந்த மாதிரி எல்லாம் நிறைய எடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போது புதுசாக வந்திருக்கிற தொழில்நுட்பம் தான் Artificial Intelligence அப்படிங்கிற தொழில்நுட்பம். அதில் முக்கியமாக மூணு விஷயங்கள் பார்க்கப்படுது. சாட் ஜிபிடி, சாட் பாட். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக அந்த ரெண்டு, அதாவது சாட் ஜிபிடி, சாட் பாட் இது ரெண்டுமே அமெரிக்க நிறுவனங்களான Artificial Intelligence செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சர்ச் என்ஜின்ஸ். இதை வந்து ஸ்டூடெண்ட் முதல் கொண்டு அரசு அலுவலகங்கள் வரை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தேவையான தகவல்களை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா தொழில்நுட்பத்தில் உருவான இந்த செயற்கை நுண்ணறிவு செயலிகளை, அதாவது அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க, உதவியாளரை, செயற்கை நுண்ணறிவு உதவியாளர் நம் அதாவது உலக மக்களுக்கு தேவையான எந்த விஷயம்னாலும் அதில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது ரீசெண்டாக சீனாவில் டீப் சீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கை நுண்ணறிவு உதவியாளர் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது உலக அளவில் வர்த்தக நிலையில் அமெரிக்காவோட செயற்கை நுண்ணறிவு செயலிகளான உதவியாளர்களான சாட் ஜிபிடி, சாட் பாட் இந்த ரெண்டு அமைப்புகளையும் பின்னுக்கு தள்ளிட்டு அது முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்திய அரசாங்கம் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி chatbot, chat G P T and DeepSeek இந்த மாதிரி செயற்கை நுண்ணறிவு உள்ள தொழில்நுட்பங்களை நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்ற முறையிலையும் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் செய்திகளில் வர செய்தி குறிப்பு என்னென்னா, அரசாங்கம் சம்பந்தமான எந்த விஷயங்களையும் அந்த தரவுகளில் போய் தகவல்களை எடுக்காதீங்க, கேட்காதீங்க, எந்த கொஷின் கொஷின் ரைஸ் பண்ணுறது அதுக்கு உண்டான தகவல்களை எடுக்காதீங்க. முக்கியமாக இப்போது பொதுமக்களிடையே உள்ள ஒரு சின்ன டவுட் என்னென்னா, அதை அந்த உதவியாளர்கள் செயலிகள்லாம் நம்ம யூஸ் பண்ணவே கூடாதா, ஏன் இந்திய கவர்மெண்ட்டு இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க அப்படின்ற டவுட் இருக்குது. ஆக்சுவலாக அதை யூஸ் பண்ணலாம், பண்ணாத இருக்கிற வரையும் நல்லது, யூஸ் பண்ணலாம். ஆனால் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களையும் அதில் கேட்டு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணாதீங்க, ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக இருக்கிற அந்த செய்தி இதுதான். அரசாங்க அலுவலகம் சம்பந்தமான எந்த விஷயத்தையும் பொதுமக்களோ இல்லை அரசு அங்கத்தில் வேலை செய்கிற அந்த ஊழியர்களோ இல்லை அரசாங்கமோ இந்த செயற்கை நுண்ணறிவு உதவியாளர்களிடையே எந்த தகவல்களையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா தொழில்நுட்பங்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ இந்த உலக மக்களுக்கும் இந்திய நாட்டுக்கும் பயன்படுதோ அதே சமயத்தில் அதே அளவுக்கு நமக்கு அது அதன் மூலயமா மிகப்பெரிய நெருடல்களும் காத்திருக்கு. அதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த செய்தியை ஒரு பொறுப்புணர்ந்து இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. இதை நம்மளும் அறிஞ்சிக்கிட்டு நமக்கு தேவையான சும்மா அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமான, அரசாங்கம் சம்மந்தமான, இந்தியா பாதுகாப்பு சம்மந்தமான எந்த கொஷினையும் கேட்காம மோஸ்ட்லி அந்த உதவியாளர்கள்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே மேலே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அரசாங்க குறிப்பில். இதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த செயலிகளை எப்படி தவிர்ப்பது அல்லது எப்படி அதை பயன்படுத்துவது, முக்கியமாக அரசாங்கம் சார்ந்த எந்த விஷயத்தையும் அதில் செய்யக்கூடாது, இதில் விழிப்புணர்வாக இருப்போம். Thank you.